திக்கற்றோராய் கைவிடேனே கலங்கிடீரே என்றதாலே ஸ்தோத்திரம். திக்கற்றோராய் கைவிடேனே கலங்கிடீரே என்றதாலே ஸ்தோத்திரம். நீரறியா யாதும் நேரிடா என் தலை முடியும் எண்ணினீரே. நீரறியா யாதும் நேரிடா என் தலை முடியும் எண்ணினீரே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். நீதியும் நியாயமும் ஒரு ராஜாவினுடைய காரியங்களாய் இருக்கிறது. எந்த ஒரு ராஜா நன்றாக நீதி நியாயம் உடையவராய் காணப்படுகிறாரோ அவரை நல்ல ராஜா என்று சொல்லுவார்கள். தன்னுடைய நல் நடக்கையினாலே, தன்னுடைய புத்தியினாலே, பாரபட்சம் இல்லாத ஒரு குணத்தினாலே ராஜாக்கள் நல்ல பெயரை சம்பாதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் பரிசேயர்கள் ஒரு விபசாரத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஸ்திரீயை கொண்டு வந்து அவரை அவளை அவருக்கு முன்பாக நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபசாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள், இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ அவர்களை பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி குனிந்து தரையிலே எழுதத் தொடங்கினார். அவர்கள் தங்கள் மனச்சாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். கடைசியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அந்த ஸ்திரீயும் மாத்திரம் இருந்தார்கள். ஆண்டவர் அந்த ஸ்திரீயை பார்த்து, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்று கேட்டார். அதற்கு அந்த ஸ்திரீ, ஆண்டவரே, ஒருவரும் இல்லை என்றாள். ஆண்டவர் அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார் என்று நாம் யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீதியும் நியாயமும் உடையவர். அவளை குற்றம் சாட்டின எல்லாருமே பாவம் செய்தவர்களாக இருந்ததினாலே அவர்கள் எல்லாரும் மனச்சாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு போய்விட்டார்கள். இப்படிப்பட்ட நீதியுள்ள ஆண்டவர் தாமே நம்முடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே மரித்து வேதனைகளை சகித்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவரை விசுவாசிக்கிற யாவருக்கும் அவர் மன்னிப்பை அருளுகிறதற்கு நீதியும் நியாயமும் உள்ளவராய் உண்மையும் பரிசுத்தமும் உள்ளவராய் இருக்கிறார். நீங்களும் அவர் மூலமாய் இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் செய்யும் விண்ணப்பமாய் இருக்கிறது. ஆமேன். நன்றி.